இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
திவேட் பள்ளிகளில் அனைவருக்கும் வாய்ப்பு, துணை பிரதமர் உத்தரவாதம். நாடு முழுவதும் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து கல்விக்கூடங்களில் வழங்கப்படும் தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வி திவேட் திட்டங்களில் சேருவதிலிருந்து யாரும் விடுபட மாட்டார்கள் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமிடி உறுதியளித்துள்ளார். இதுவரை தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட படிப்புகளை மேற்கொள்ள முப்பதாயிரம் இடங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று தேசிய திவேட் மன்ற தலைவருமான அவர் சொன்னார். கல்வியை தொடர்வதற்கான இடம் கிடைப்பதில் யாருக்கும் ஏமாற்றம் ஏற்படக்கூடாது என்று செயலகத்திடம் கேட்டுக்கொண்டேன் என அவர் குறிப்பிட்டார். எஸ்பிஎம் அல்லது அதற்கு நிகரான கல்விச் சான்றிதழ் வேண்டும் என்ற நிபந்தனை திவேட் அமைப்பில் இல்லை என்றாலும் மலேசியர்கள் இந்நாட்டில் உள்ள திவேட் கல்வி நிறுவனங்களில் நுழைவதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நேற்று திவேட் மாணவர் சேர்ப்பு பிரிவை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் அவர் இதனை கூறினார். திவேட் துறையை மேம்படுத்த செயற்கை நுண்ணறிவு, மின்சார வாகனங்கள் மற்றும் ரோபோட்டிக்ஸ் போன்ற உயர்கல்வியும் இங்கு வழங்கப்படும். கல்வி மட்டுமே இந்திய சமுதாயத்தை மேம்படுத்தும். இந்நாட்டில் இந்தியர்களின் கல்வி வளர்ச்சிக்காக இயங்கும் ஒரே இயக்கம் ஸ்ரீமுருகன் நிலையம் என்றால் மிகையாகாது. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல ஆயிரக்கணக்கில் இந்திய பட்டதாரிகளை உருவாக்கிய பெருமை இவர்களையே சாரும். இந்நாட்டில் இந்திய சமூகம் முன்னேற வேண்டுமென்றால் கல்வியில் மேம்பாடு காண வேண்டும் என்று உணர்த்தியவர் தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா என்று தாம் பாராட்டை இங்குள்ள மையத்தில் நடைபெற்ற கல்வி புரட்சி நிகழ்வை தொடக்கி வைத்தபோது மகப்பேறு மருத்துவர் டாக்டர் வ ஜெயபாலன் கூறினார். இந்த ஸ்ரீமுருகன் நிலையத்தில் படித்த மாணவர்கள் இன்றும் அரசாங்க துறைகளில் தூதராகவும் அமைச்சுகளின் தலைமை செயலாளராகவும் மருத்துவர், வழக்கறிஞர் மற்றும் பொருளாதார துறையில் தலைச்சிறந்து மிளிர்வதை காண முடிகிறது. இந்நிகழ்வில் ஸ்ரீமுருகன் நிலையத்தின் துணை இயக்குனர் சுரேன், பேரா மாநில ஒருங்கிணைப்பாளர்களான doctor Sekar Narayanan, doctor Manirajan, K Nachimuthu மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
I want you all, all later take a picture of with that. All students take picture with that. You must have five analytical skills. Number one, analytical skill. The ability, mau சொன்னாங்களே அன்னப்பறவைக்கும் அன்னப்பறவை நீங்க ஒரு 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 கிண்ணத்துல வந்து தண்ணியும் பாலும் கலந்து வச்சீங்கன்னா அந்த அன்னப்பறவைக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி என்ன தெரியுங்களா? அந்த கிண்ணத்துல இருந்து பாலை மட்டும் எடுத்து குடிச்சு தண்ணியை விட்டுரும். என்ன சொல்றாங்கன்னா, the ability to filter good and bad.
ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்னும் வாசகத்திற்கு ஏற்ப ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள தும்போக் தோட்ட தமிழ் பள்ளி ஆசிரியர்களுக்கு தஞ்சோங் செப்பாட் ஸ்ரீ கரு மாரியம்மன் ஆலயம் சிறப்பு செய்து கௌரவித்தது. அத்துடன் நூறாண்டு பழமையான இந்த தும்போக் தோட்ட பள்ளி வரலாற்றில் முதன்முறையாக பள்ளியை ஆலயம் தத்தெடுத்து பள்ளிக்கு வேண்டிய வசதிகள் செய்து தரப்படுவதாக என்று ஆலய தலைவர் க லட்சுமணன், துணைத் தலைவர் எம் வேலாயுதம், ஆலய செயலாளர் பே முத்தழகு ஆகியோர் தெரிவித்தனர். பள்ளி வளாகத்தில் பள்ளிக்கு வருகை புரிந்த ஆசிரியர்களை ஆலய நிர்வாகம் இந்திய பாரம்பரிய முறைப்படி மேளதாளம் முழங்க வரவேற்றனர். பள்ளியில் நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய ஆலய துணைத் தலைவரும் பள்ளி மேலாளர் வாரிய தலைவருமான எம் வேலாயுதம், ஸ்ரீ கரு மாரியம்மன் ஆலயம் இந்த தும்போக் தோட்ட பள்ளியை தத்தெடுப்பதாக தெரிவித்ததுடன் ஐயாயிரம் வெள்ளி மதிப்புள்ள மாணவர்களுக்கு கல்வி பயில வசதியான உபகரணங்கள் பொருட்களை வாங்கி தரப்படும் என்றார் அவர். பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி கஸ்தூரி அவர்கள் தாம் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற பிறகு நடைபெறும் முதல் ஆசிரியர் தினம் கொண்டாட்டம் மிகவும் சிறப்பாக உள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த பள்ளியை ஆலயம் தத்தெடுப்பதால் நிச்சயம் மாணவர்கள் கல்வியில் சிறப்பு தேர்ச்சி பெற பள்ளி ஆசிரியர்கள் பாடுபடுவோம் என்றார் அவர். சிறப்பாக நடைபெற்ற இந்த ஆசிரியர் தின நிகழ்வில் அணிச்சல் வெட்டியதுடன் பரிசுகளை வழங்கினர். ஆசிரியர் குணாளன் முயற்சியில் இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கப்பட்டது. ஸ்லிம் ரிவர் தேசிய பள்ளியில் கண் பார்வை குறைவாக உள்ள மாணவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் ஆசிரியர் குணாளன் உதவிக்கரம் நீட்டியுள்ளார். பாட நேரத்தில் கண் பார்வை குறைவாக உள்ள மாணவர்களை அடையாளம் கண்ட அவர் அவர்களுக்கு மூக்கு கண்ணாடிகளை வழங்க திட்டத்தை முன்னெடுத்துள்ளார். அதோடு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் குடும்பம் மற்றும் பின்புலங்களை அவர் நன்கு ஆராய்ந்ததாக அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் முகமது ஹலீம் ஹோட்மான் கூறினார். இதன் மூலம் பெற்றோரின் அனுமதி பெற்று மாணவர்களுக்கு கண் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. டத்தோ டாக்டர் கே சதிவேலுவின் பேராதரவில் இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு மூக்கு கண்ணாடிகளை ஆசிரியர் குணாலன் பெற்றுத்தந்தார். மாணவர்களுக்கு கண்ணாடிகளை வழங்கும் விழாவில் முவாலிம் மாவட்ட போலீஸ் தலைவர் சுகாய்மி முகமட் மற்றும் டத்தோ சதிவேலு ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் குணாலனின் இந்த முயற்சி இதர ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்ல முன் உதாரணம் என இவ்விழாவில் பாராட்டப்பட்டது. இஸ்தானா நெகாராவில் அத்துமீறி நுழைய முயற்சித்த ஆடவர்களுக்கு இரண்டு மாத சிறை தண்டனை. இஸ்தானா நெகாராவில் அத்துமீறி நுழைய முயன்ற இருவருக்கு மஜிஸ்திரேட் நீதிமன்றம் இரண்டு மாத சிறை தண்டனை விதித்தது. தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை சாலே உடா, அப்துல் மாலிக் ஆகிய இருவரும் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து மஜிஸ்திரேட் நூர்லியானா அப்துல் ஹலீம் இந்த தீர்ப்பை வழங்கினார். கடந்த மே மாதம் பதினேழாம் தேதி மாலை நான்கு நாற்பது மணியளவில் இஸ்தானா நெகாராவின் கேட் மூன்று நுழைவாயிலில் இந்த குற்றத்தை புரிந்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. மேலும் அவ்விருவரின் தண்டனை கைது செய்யப்பட்ட தினமான மே பதினேழாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக மஜிஸ்திரேட் தனது தீர்ப்பில் கூறினார்.
குடியிருப்பில் தீ விபத்து, ஆடவர் கருகி மரணம். மலிவு விலை அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் உள்நாட்டு ஆடவர் ஒருவர் கருகி மாண்டார். இச்சம்பவம் டமன்சரா டாமாய் லெஸ்தாரி அடுக்குமாடி சி புளோக்கின் நான்காவது மாடியிலுள்ள வீடொன்றில் நேற்று இரவு எட்டு மணி அளவில் நிகழ்ந்தது. நாற்பது வயதுடைய ஆடவருக்கு சொந்தமான வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பில் இரவு மணி எட்டு ஐம்பத்தெட்டு அளவில் தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக சிலங்கூர் மாநில தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் நடவடிக்கை பிரிவு உதவி இயக்குநர் அகமட் முக்லிஸ் மொக்தார் கூறினார். தீயணைப்பு வீரர்களின் போராட்டத்திற்கு பின்னர் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டது என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். அந்த வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் ஆடவர் ஒருவர் படுக்கை அறை கட்டிலில் உடல் கருகிய நிலையில் கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் அகமட் முக்லிஸ் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.